தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, திருப்பதி போனால் திருப்பூர்னு சொல்கிறாங்க, இங்கே போயிட்டு வந்து ஒன்றும் இல்லைங்க அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திருப்பதி போய் ஒரு நாள் இரவு அங்கே தங்கணுங்க. இங்கே வந்து சந்திர பகவானுடைய கதிர்வீச்சு ஸ்ப்ரெட்டாக இருக்கிற ஒரு மலை அப்படின்னா திருப்பதிங்க. அதனால தான் எல்லா கடவுளும் பாருங்கள், விநாயகர் முதல் முருகர் முதல் கொண்டு அனைத்து கடவுள்களுமே கையில் ஒரு ஒரு ஆயுதம் வச்சுருப்பாருங்க. ஆனால் திருப்பதி ஏழுமலையான் மட்டும்தான் அப்படி வெறுங்கை இப்படி வச்சுட்டு இருப்பாருங்க. அதனால தான் அவருக்கு வெறுங்கை வேங்கடன் அப்படின்னு ஒரு பேர் உண்டுங்க. அதனால் அவங்க மனதை ஆளக்கூடிய சந்திரனுடைய கதிர்வீச்சு ஸ்ப்ரெட்டாக இருக்கிற ஒரு மலை திருப்பதிங்க. பக்தி மார்க்கத்தோடு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏகாதசி தேதி, பௌர்ணமி, மூன்றாம் பிறை, சனிக்கிழமை, திருவோண நட்சத்திரம். ஸோ இந்த மாதிரி நாட்களில் போயிட்டு நிலவு அதனுடைய ஒளி உங்கள் தலையில் படுற மாதிரி அங்கே கோயிலில் உட்காந்துட்டுங்க. அங்கே கொடுக்குற பிரசாதங்களை சாட் போட்டு வாங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.